THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இப்போது THULIR banana face pack powder தயாரிக்கிறதுக்கும் துளிர் ரா பனானா பவுடர் தயாரிக்கிறதுக்கும் வாழை வந்து இயற்கையான முறையில் நம்ம வந்து வளர்த்திட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு மாதம் இந்த வாழைக்கு வந்து ஆயிருச்சு. இந்த களைக்கொல்லி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பழதானியங்களை ஃபுல்லாக நட்டு வச்சுருக்கிறோம். காடு ஃபுல்லாக கவர் ஆயிருச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போது கன்று வந்து வளர்கிறதுக்கு அது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால அந்த கண்ணை சுற்றி மட்டும் ஒரு 2 அடிக்கு நம்ம வந்து பழதானியங்களை பிடுங்கி கன்று வளர்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த வாழைக்கு வந்து நம்ம உணவு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த டைமில் ரசாயன உரங்கள் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா டிஏபி கொடுப்பாங்க. நம்ம இயற்கையான முறையில் விளைவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டிஏபிக்கு மாற்றாக இயற்கை உரங்கள் 8 வகையான புண்ணாக்கு, முட்டை ஓட்டுத்தூள், எலும்புத்தூள் இதெல்லாம் சேர்ந்து ஒரு கலவையாக இயற்கை உரங்களை தயாரிச்சிருக்கிறோம். அதை வந்து கண்ணை சுற்றி போட்டு விட்டுட்டு தண்ணி விட்டோம் அப்படின்னா அதை எடுத்துட்டு இந்த வாழை வந்து இயற்கையான முறையில் விளையும். அதிலிருந்து துளிர் ரா பனானா பவுடரும் துளிர் ஃபேஸ் பேக் பவுடரும் எடுத்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு எங்கள் பொருள் வேணும் அப்படின்னா thulirorganic.co அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. பப்பாயா ஃபேஸ் பேக் பவுடர் இருக்குது, ஆவாரம்பு ஃபேஸ் பேக் பவுடர் இருக்குது, பனானா பவுடர் இருக்குது, ரோஸ்மரி லீஃப் இருக்குது, டர்மரிக் தூள் இருக்குது, மஞ்சள் தூள் இது வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹைட்ரோசல் வாட்டர் இருக்குது, எசென்சியல் ஆயில் இருக்குது. நிறைய இப்படி வந்து ஆஃபரோடு போயிட்டுருக்கு. தேவைங்கிறவங்க thulirorganic.co வெப்சைட்டுக்குள்ளே போய் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.